Omsakthi jothidam நேயர்கள் அனைவர்களுக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், 2026 புத்தாண்டு ராசி பலன் சார். நேயர்கள் ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நேயர்களுக்கு என்ன சார் சொல்ல போறீங்க?
2026வது வருஷத்தினுடைய படி
சரிங்க சார்.
12 ராசிக்காரர்களுக்கும் இந்த ஆண்டினுடைய வருட பலன்களை ஒவ்வொரு ராசி வீதமா மேட ராசி ஆரம்பிச்சு மீன ராசி வரைக்கும் அவங்களுடைய சிறப்பு, அவங்களுக்கு என்னென்னலாம் பலன்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பத்தி நம்ம வீடியோ வந்து இந்த தடவை விரிவா பார்ப்போம் சார்.
ஓகே சார். ஓகே சார். ஓகே சார். Okay sir. Okay sir.
அது வந்து மக்களுக்கு வந்து ரொம்ப ஒரு பயனுள்ளதா இருக்கும்.
பயனுள்ளதா இருக்கும். Okay sir.
முதலாவதா நம்ம இன்னைக்கு போடக்கூடிய பதிவுல வந்து மேஷ ராசிக்காரர்களுடைய பலன்களை பத்தி நம்ம பார்ப்போம்.
Okay sir. Sir, அவங்களோட குணாதிசயங்கள்லாம் எப்படி சார் இருக்கும்? அவங்களுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்கும்?
மேஷ ராசியில முதல்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த நட்சத்திரங்கள் என்னென்ன வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா அஸ்வினி, பரணி, கார்த்திகை நட்சத்திரத்துடைய 1வது பாதம்.
ஓகே சார். ம். ஓகே சார். Okay sir.
இது எல்லாம் இந்த 9 பாதங்களும் அடங்கியது வந்து மேடராசி சார்.
Okay sir.
இந்த மேடராசிக்காரவங்க பாத்தீங்கன்னா பூமி, காணி, நிலப்புலன்கள், வீடு மற்றும் தொழிலில் மேன்மை, ஆள் அதிகார பலத்தோடு இருக்கிறது.
ம். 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 ஓகே சார். இதுதான் குணாதிசயம்.
அற்ப ஆசைகளுக்கெல்லாம் ஆட்படாம லட்சியங்களோட வாழ பிறந்தவர்கள் தான் இந்த மேடராசிக்காரர்கள் sir.
ம். Okay sir. Okay sir. இந்த ஆண்டு
இவங்களுடைய உருவ அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நீண்ட கழுத்து, கைகால்களோட இவங்க வந்து காட்சியளிப்பாங்க.
ஓகே சார்.
இவங்களுக்கு வந்து ஆயுள் வந்து நீண்ட ஆயுள் உண்டு சார்.
Okay sir. Okay sir.
நீண்ட ஆயுள் உண்டு. மேடராசிங்கிறது ஒரு மேடான ராசி.
Okay
ராசிகளிலேயே அமைப்பு படி பாத்தீங்கன்னா ஒரு மேடான ராசி.
okay sir.
இந்த ராசி மேடராசிக்காரங்களுக்கு வந்து செவ்வாய் ராசியினுடைய அதிபதி வந்து செவ்வாய்.
Okay sir.
அதே மாதிரி கால புருஷ தத்துவப்படி இது வந்து முதலாவது ராசியாகவும் வருது.
Okay sir.
யாருக்கும் வந்து இவங்க வந்து அடிபணிந்து நடக்க மாட்டாங்க. அப்படி அடிபணிஞ்சு நடக்கணுங்கிற எண்ணமே இவங்களுக்கு வராது.
Okay sir. Okay sir.
எதையும் துணிச்சலோட எதிர்கொள்ளணுங்கிற அப்படிங்கிற ஒரு லட்சியத்தோடயே இருப்பாங்க.
Okay sir.
2026ஆம் ஆண்டு ஆரம்பமே இவங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷத்தை தரக்கூடிய வருஷமா தான் இருக்குது.
Okay.
ராசி அதிபதியாகிய செவ்வாய் பாத்தீங்கன்னா பஞ்சமஸ்தானாதிபதியாகிய சூரியனோட சேர்ந்து 9ஆம் இடத்துல நல்லா இருக்கிறாரு.
Okay sir. Okay sir.
அதனால கடந்த ஆண்டுகள்ல இவங்களுக்கு இருந்த பண தட்டுப்பாடு, வீட்டு மனைகள்ல இந்த விவகாரங்கள் உடனடியா தீர்ந்து இவங்களுக்கு நல்ல கைகூடி வரக்கூடிய வாய்ப்புகள் அமைய போகுது.
Okay sir. Okay. Okay sir.
அது மட்டும் இல்லாம அஷ்டலட்சுமி யோகத்தை தரக்கூடிய சுக்கிர பகவான் குரு 4ஆம் இடத்துல இருந்து சுக்கிரனை பாக்குறதுனால இந்த வருஷம் இவங்களுக்கு வேலை வாய்ப்பு, தொழில் மாற்றம், புதிய தொழில் தொடங்குறது, பதவி உயர்வு இதெல்லாம் நல்லபடியா அமைப்போகுது.
ம். ம். Okay sir.
கொஞ்சம் இவங்க வந்து இவங்களுடைய அமைப்புப்படி இந்த ஆண்டு கொஞ்சம் கஷ்டப்பட்டு முன்னுக்கு வரணுமே தவிர உழைச்சி முன்னுக்கு வரணும்.
ஓகே.
அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு தான் இருக்குது.
Okay sir.
சிவப்பு நிறம், இந்த ராசிக்காரர்கள் வந்து சிவப்பு நிறம், சிவப்பு நிறத்தை வந்து அடிக்கடி பயன்படுத்துறாங்கன்னு வச்சுங்களேன், இவங்களுக்கு நல்ல உயர்வான ஒரு இதை கொடுக்கும்.
பயன்படுத்தணும். Okay sir. ம்.
இவங்க இந்த ராசிக்கு வந்து தெற்கு திசை சார்.
ஓகே.
திசையை பொறுத்த வரைக்கும் தெற்கு திசை இவங்களுக்கு வந்து ஒரு அதிர்ஷ்டமான திசை, அனுகூலமா இருக்கும்.
தெற்கு திசையில வரும். அனுகூலமா இருக்கும். தெற்கு திசை அனுகூலமா இருக்கும். Okay sir.
ஆமா, தெற்கு திசை அனுகூலமா இருக்கும்.
Okay sir.
அதே மாதிரி சார் 10ஆம் இடத்துக்கு குரு பார்வை இவங்களுக்கு இருக்கிறதுனால புதிய வேலை வாய்ப்புகள் அமையும்.
Okay sir. Okay sir.
10ஆம் இடத்துக்கு தொழில் ஸ்தானம் இல்லையா?
அது இளைஞர்களுக்கு தானே?
இளைஞர்கள், பெரியவங்களுக்கும் தொழில் முனைவர்களுக்கெல்லாம் வந்து புதிய தொழில் தொடங்குவர்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல ஆண்டா இருக்கும்.
ஆ. ஓகே, ஓகே. நல்லா இருக்கும். நல்ல ஆண்டா அமையும். Okay okay sir.
குடும்பத்துல அதே மாதிரி நிறைய பேருக்கு குடும்பத்துல இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாம் தீர்ந்து மனக்கசப்புகள் எல்லாம் நீங்கும், ஒற்றுமையா இருக்கும், குடும்ப ஒற்றுமை ஏற்படும்.
ஓகே. குடும்பம் ஒற்றுமையா இருக்கும்.
அதே மாதிரி ரியல் எஸ்டேட் தொழில் தொடங்குனாங்கல்ல, அந்த ரியல் எஸ்டேட் தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் இந்த வருஷம் ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓகே சார். ஆமாம் சார். நல்லா இருக்கும். Okay sir.
இந்த வருஷம் சொந்தமா வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறேன், சொந்த வீடு நிச்சயமா அமையும்.
Ah. Okay sir. Okay sir.
சொத்துக்கள், சொந்த பூர்வீக சொத்துக்கள் இருந்த தகராறுகள் எல்லாம் நீங்கும்.
Okay sir.
குழந்தைகளுடைய உடல் நலத்துல மட்டும் இவங்க கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது.
கவனம் தேவை. Okay sir.
இந்த புத்தாண்டு பிறந்த உடனேயே குலதெய்வ கோயிலுக்கு போய் குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கணும் இவங்க.
ஆ. இதுதான் பரிகாரம் உங்களுக்கு.
ஆமா, பரிகாரம் குலதெய்வத்தினுடைய வழிபாடு பண்ணிக்கணும் கண்டிப்பாக.
பரிகாரங்கிறது குலதெய்வ கோயிலுக்கு. Okay sir.
ஏன்னா Ketu பகவானுடைய இது இருக்கிறதுனால.
Okay sir. Okay sir.
Saneeswara பகவான் உங்களுக்கு கொஞ்சம் செலவுகளை இவருக்கு இந்த ராசிக்காரர்களுக்கு கொடுத்தாலும் அதை சுப செலவுகளா பண்ணிக்கணும்.
Okay sir.
சுப செலவுகளா பண்ணிக்கிறது ரொம்ப சுப செலவுகளா பண்ணிக்கிறது நல்லது.
Okay sir. மாத்திக்கணும். Okay sir.
இவங்களுக்கு வந்து சார் இந்த ராசிக்கு மேட ராசிக்கு சிம்மம், தனுசு, மீனம் இந்த ராசிக்காரர்கள் வந்து நட்பு ராசியை வழங்குறாங்க.
ஆ. ம். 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 இந்த மூன்று. Okay.
நட்பு ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூணு ராசிகளும் பெண்கள் வகையிலிருந்து இந்த இவங்களுக்கு வந்து இந்த வருஷம் புகழ், கௌரவம் இதெல்லாம் பெண்கள் வகையில இருந்து வரப்போகுது.
Okay sir. Okay sir.
கடந்த காலத்துல இதையெல்லாம் இழந்ததையெல்லாம் இந்த ஆண்டு வந்து இவங்களால வந்து மீட்டு கொண்டு வர முடியும்.
அவங்க மீட். Okay sir. Okay.
மொத்தத்துல இந்த வருஷம் மேட ராசிக்காரங்களுக்கு ஒரு பச்சை கொடி அப்படின்னு சொல்லலாம்.
Okay sir.
பச்சை கொடி, பச்சை கொடி அப்படின்னு சொல்லலாம்.
Okay sir. Okay. Okay sir.
உஷ்ணம் சம்பந்தமான பிரச்சனைகள் அப்பப்ப வந்துட்டு போகும்.
Okay sir.
எதையும் இவங்க வந்து நின்று நிதானிச்சு யோசிச்சு ஒரு நல்ல முடிவா எடுத்தா அவங்களுக்கு வெற்றி நிச்சயமா அமையும்.
ம். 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 Okay sir.
Tiruchendur போயிட்டு செந்தில் ஆண்டவனை வழிபடுறது மூலமா இந்த மேடராசிக்காரவங்க ஒரு உயர்வான நிலைக்கு வர முடியும்.
ம். வருவாங்க. Okay sir.
Senthil ஆண்டவனை தரிசிச்சுட்டு வர்றது ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷம்.
Okay sir.
மேடராசிக்காரர்களுடைய வாழ்க்கை ரொம்ப இந்த ஆண்டு வளமாகும். மேலும் பல அரிய தகவல்களை பெறத்துக்கு நம்மளுடைய Omsakthi jothidam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தாக்கா நிறைய விஷயங்களை வந்து நேயர்கள் தெரிஞ்சுக்க முடியும்.
Okay sir. Okay.
இதுதான் சார் இந்த ஆண்டு மேடராசிக்காரர்களுக்கு சிறப்பான பலன்கள், யோகங்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி சார். நன்றி சார். நேயர்களே, கருத்துக்கள் பயனுள்ளதா இருக்கும் நாங்க நம்புறோம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா உங்க கருத்தை கமெண்ட்ல இருங்க. உங்க ராசி என்னங்கிறதை எங்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.
வாழ்க வளமுடன்.